வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ஒரு அட்டகாசமான ஏரியாவில் உள்ள ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா உங்களுக்கே தெரியும், செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் பக்கத்தில் ஐந்து தலைப்பு வாய்க்கால், அதுக்கும் பக்கத்தில் உள்ள தனலட்சுமி நகரில் உள்ள வீடு தாங்க பார்க்க போகிறோம். தனலட்சுமி நகரில் உள்ள வீடு அட்டகாசமான ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க கீழே ஏரியா கார் பார்க்கிங் பார்த்துருக்கீங்க. ஸ்டெப்பில் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. நல்லா டிஸ்டன்ஸ் நல்லா இருக்குங்க. நல்லா ஸ்டெப்பு நல்லா பெருசாகவும் இருக்குது. ஸ்டெப்பு ரொம்ப கம்மியாகவும் இருக்குது. ஆமாங்க, கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தனலட்சுமி நகர். செட்டி மண்டபம்னு பக்கத்துலேயே உள்ளதாங்க தனலட்சுமி நகர். அந்த தனலட்சுமி நகரில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ஒரு வீடு ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பூஜை ரூம், மொத்தம் 3 ரூம் மாரி கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்குது, மாசாக இருக்குது, வீடு பெருசாகவும் இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸ் சூப்பருங்க. ஃப்ளோர் டைல்ஸ் ஃபுல் சூப்பரு. டே டயத்தில் லைட்டு போடாமல் தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். பிங்க் கலரில் இருக்குது, அதனால் கொஞ்சம் டார்க்காக இருக்குது. ஹால் ஏரியா மாசான பெரிய ஹால், அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹால் ஏரியாவில் மாசான பெரிய ஹாலில் 2 ஃபேன் போட்டிருக்காங்க ஆல்ரெடி. ஹாலில் 2 ஃபேன் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஃபேன், புது ஃபேன் தாங்க. ஹாலில் ஃபேன் போட்டிருக்காங்க. அதுமாரி ரூம்லேயும் ஃபேன் போட்டிருக்காங்க. ஏசி இப்போ ஏசி அவங்க கைட்டுக்கிறதா சொல்கிறாங்க. 2 பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமும் நல்லா இருக்குது. நல்ல ஸ்பேசியஸாகவும் பெருசாகவும் இருக்குது. இது double cot bedroom. Double cot பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்கேனியோடு வந்துடுதுங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே குடன் பர்பஸ் ஜாமான் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. அதேமாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணிக்கலாம். ஸ்லாப்லேயும் ஜாமான் வச்சுக்கலாம். அதேமாதிரி செல்ஃபும் இருக்குது. ஃப்ளோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. பால்கனி, அதாவது என்ட்ரன்ஸில் நீங்கள் வீட்டுக்கு முன்னாடியே பால்கனி வந்துடுது. அந்த பால்கனிக்கு தான் அந்த விண்டோ வந்துருக்குங்க. அதுக்கு தனி டோர் கொடுத்துருக்காங்க. வித்து வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு நீட் அண்ட் கிளியராக இருக்குது. உங்களுக்கு எல்லாமே சுத்தம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ்லாம் பக்காவாக இருக்குங்க. மேலே வந்து வாட்டர் ஹீட்டரோடு வந்துடுது. ஒரு சில ஜாமானை மட்டும் கைட்டிப்பாங்க, ஒரு சில ஜாமான்லாம் அப்படியே இருக்கும். ஃபேன்ஸ்லாம் இருக்கும். அதுமாரி ஏசி ரிமூவ் பண்ணிடுவாங்க. சில உங்களுக்கு ஒரு சில பொருட்கள்லாம் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கிளியர் வாட்டர் தான். லைட் எல்லோ வாட்ரு, ரொம்ப ரொம்ப இதுன்னு சொல்ல முடியாது. லைட் எல்லோ வாட்ரு. மேலே வந்து ஆர்ஓ அந்த கனெக்டிங் போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் அக்வா கார்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தது ஒரு பெட்ரூம் வந்துடுது. ஹால் ஏரியா நல்லா மாசாக பெருசாக இருக்குங்க. அதுமாரி 2 பெட்ரூமும் நல்லா ஸ்பேசியஸாகவும் பெருசாகவும் இருக்குது. 2 பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டே டயத்தில் லைட்டிங்கே உங்களுக்கு லைட்டே போட தேவையில்ல, அந்தளவுக்கு லைட்டிங் இருக்குது. இங்கே பாருங்கள், ஏசி பாயிண்ட் இருக்குது. 3 ஃபேஸ் லைன். இந்த வீட்டுக்கு வந்து 3 phase line. UPS point also available. அது இல்லாமல் செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு. யூபிஎஸ் பாயிண்ட்டும் இருக்குது. 3 ஃபேஸ் லைன் கொடுத்தனால 2 ரூம்லேயும் நீங்கள் வந்து ஏசி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜை ரூம். பூஜை ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பூஜை ரூம் வேணால் டைனிங் ஹாலில் கன்வெர்ட் பண்ணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இங்கேயும் வந்து ட்ரெஸ் ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணுறதுனாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ட்ரெஸ் வைக்கலாம் கொள்றதுக்கு அந்தளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கீழேயே செல்ஃப் இருக்குது. இதில் ஒரு ஹேண்ட் வாஷ் வந்துடுது. வெளியிலே டைனிங் சாப்பிட்டுட்டு டேரெக்டாக வந்து கை கழுவுற அளவுக்கு ஹேண்ட் வாஷ் வந்துடுது. கிச்சன் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நீட் அண்ட் கிளியருங்க, பக்காங்க. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. Exhaust point also available. கிழக்கு பார்த்த வீடு, வீடு வந்து கிழக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கு, கிழக்கு பார்த்த வீடு தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதுமாரி உங்களுக்கு கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா exhaust fan also available. Floor tiles wall tiles neat and கிளியராக இருக்குது. உங்களுக்கு ஹேண்ட் வாஷும் வந்துடுது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃப் வச்சுருக்காங்க. கிச்சனில் நிறைய மளிகை ஜாமான் வைக்கிறது அளவுக்கு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மேலேயே ஸ்லாபும் வந்துடுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட் பார்க்க போகிறோம். நிறைய வீடு நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். கையில் நிறைய வீடு இருக்குது. ஃபோன் பண்ணுறதோட நேரில் வாங்க. இது வந்து பாத்ரூமுங்க. பாத்ரூம் தனி, இண்டியன் டாய்லெட் தனி. பாத்ரூம் ஏதாச்சும் ஒரு வேலைலாம் சொல்லுங்கள், ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. பாத்ரூமும் நீட் அண்ட் க்ளியராக இருக்குது. பாத்ரூம்லேயும் செல்ஃபெலாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பெயிண்டிங்லாம் பக்காவாக அடித்து ரெடியாக இருக்குங்க. ரெடி டு ஆக்குபைடு, உடனே குடி வரலாம், அந்தளவுக்கு ரெடியாக இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இண்டியன் டாய்லெட் வந்துடும். இண்டியன் டாய்லெட் வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. கும்பகோணத்தில் நம்மள்ட்ட பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வாடகை வீடு இருக்குது. அதாவது 3500 ரூபாலேருந்து ஆரம்பித்து ரூமு வீடு, வாடகை வீடுன்னு பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஒரு 60,000 ரூபா பட்ஜெட் வரையும் இருக்குங்க. தனி வீடும் இருக்குது. யாருக்கு வேணுமோ நேரில் வாங்க. நீங்கள் வீடியோ கால் பண்ணுறீங்க, எல்லாமே ஓகே, கால் பண்ணுறீங்க. யாராக இருந்தாலும் நேரில் வாங்க. எந்த வீடு நம்ம பார்த்தாலும் மாடி ஏரியா பார்த்துருவோம். இந்த மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். ஓப்பன் டெரஸ் ஏரியா, மாடி வந்து ஓப்பன் டெரஸு. மேலே வந்து பார்த்திங்கன்னா கூலிங் டைல் தான் போட்டிருக்காங்க. அந்த காலத்து நாட்டோடு. இது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஹீட் இறங்காதுங்க. நல்லாயிருக்கும் வெதர் நல்லாயிருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லும் மரங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா இருக்கும், வெதரும் நல்லாயிருக்கும். மேலே ஸ்டோர் மாரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. துணி காய வைக்க கொள்கிறதுக்கு மாடியை பயன்படுத்திக்கலாம். யாருக்கு வேணுமோ இந்த அருமையான வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வீடு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு 10,000 ரூபா தான் வாடகை. நெகோஷியல் இருக்குது. நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.